திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் மகளிர் தினத்தை முன்னிட்டு உடுமலை இந்திய மருத்துவ சங்கம், உடுமலை பிரியா பாராமெடிக்கல் இன்ஸ்டிடியூட், உடுமலை பிரியா எலும்பு முறிவு மருத்துவமனை இணைந்து நடத்திய மாபெரும் பெண்கள் பாதுகாப்பு முன்னுரிமை பற்றிய விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இப்பேரணியினை காவல் உதவி ஆய்வாளர் திரு இப்ராஹிம் அவர்கள் துவங்கி வைத்தார். இப்பேரணியானது பேருந்து நிலையம் அருகே உள்ள கால்நடை மருத்துவமனை முன்பு துவங்கி பொள்ளாச்சி சாலை தளிரோடு அரசு மருத்துவமனை வழியாக நேதாஜி மைதானத்தில் முடிவுற்றது. நிகழ்வில் உடுமலை பிரியா எலும்பு முறிவு மருத்துவமனை மற்றும் பிரியா பாராமெடிக்கல் இன்ஸ்டிடியூட் நிறுவனர் மருத்துவர் சுந்தர்ராஜன் மணிவர்மா, கௌதம் விநாயக் மற்றும் பிரியா பாராமெடிக்கல் இன்ஸ்டிடியூட் ஆசிரியைகள் மற்றும் மாணவிகள் கலந்து கொண்டனர்.